3 மரத்தை தமிழ்நாடு வனச்சட்டத்தில் வெட்டக்கூடாதுன்னு சொன்னோம். என்னென்ன மரம்? இப்போ ரோஸ்வுட் அங்கே பார்த்தோம், சாண்டல்வுட் அங்கே பார்த்துட்டோம். இதுதான் ரெட் சாண்டல்வுட், செம்மரம். சரியா? பேசக்கூடாது. இப்போ இந்த மரத்தை வந்து அதிகமாக நீங்கள் பத்திரிகை செய்தியில் படிக்கலாம், செம்மரம் கடத்தல் செய்தியில் பார்க்குறீங்கல்ல. இது ஏன் வந்து இவ்வளோ விலை கொடுத்து இது வாங்குறாங்கன்னா, அதிகமாக நம்ம ஆந்திரா சித்தூர் காடுகளில் இந்த மரங்கள் வெட்டப்படுறது. அப்போ எதுக்கு போகுதுன்னா, இப்போ இதில் என்னென்ன பண்ணுறாங்க, இசைக்கருவி பண்ணுறாங்க, கைவினைப் பொருட்கள் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து நிறைய பொம்மைங்க பண்ணுறாங்க, இருவாச்சி இது நம்ம மரப்பாச்சி பொம்மை பண்ணுறாங்க. இதை தாண்டி காஸ்மெட்டிக்கு முகச்சாயம் பூசுறது, வாசனை பவுடர் பண்ணுறாங்க. ஆனால் இதை தாண்டி இன்னொரு முக்கியமான பொருள் என்னென்னா, ஜப்பான், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் அடிக்கடி நமக்கு நில அதிர்வு ஏற்பட்டு அந்த அட்டாமிக்கில் வந்து பாதிப்பு வருது. அணு உலையில பாதிப்பு ஏற்பட்டு அந்த கதிர்வீச்சு வந்து நம்ம என்ன படித்தோம், சாப்பிட்ற காய்கறிலாம் கூட கதிர்வீச்சு வந்துருச்சு அப்படின்னு படித்தோம் இல்லையா? அது கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த மரத்துக்கு இருக்குது. ரேடியேஷன் அணு கதிர்வீச்சை கட்டுப்படுத்தக்கூடிய ரேடியேஷன் கட்டுப்படுத்தக்கூடியது செம்மரம். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மரங்களை அதிக விலை கொடுத்து வாங்கி வெளிநாட்டுக்கு ஏற்றி விடுறாங்க. வசதி படைச்சவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை மாதிரி பெண் பிள்ளைங்களுக்கு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இந்த பிள்ளை கொடுக்கணும்னா 100 சவரம் போடணும், போடுறோமா இல்லையா? ஜாமான் செட்டு கொடுக்குறோமா இல்லையா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 100 கிலோ கட்டை சேதனமாக கொடுப்பாங்க. யாருக்கு? பொன் பிள்ளைக்கு. அது கொடுத்தாங்கன்னா அவங்க எடுத்து போய் அந்த வீட்டில் இந்த மரத்தினுடைய இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வச்சு வாலில் டிசைன் பண்ணுறாங்க. வால் டிசைன் பண்ணி அந்த உள்ள ரேடியேஷனுக்கு அணு கதிர்வீச்சு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மரத்தை பயன்படுத்துகிறாங்க. அப்போது வசதி படைச்சவர் 100 கிலோ கொடுப்பாரு, பெரிய வசதியானவர் 1 டன்னு கொடுப்பாரு. அப்போ அந்த மரம் இங்கிருந்து கடத்திக்கிட்டு அங்கே போகிறதுக்கு இதுதான் ஒரு முதல் காரணம். அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கிற ஒரே மரம் இந்த வேர்ல்டுலேயே, உலகத்திலேயே இந்த ஒரு மரம் தான், செம்மரம் தான். அப்போ இந்த 3 மரமும் அதனால தான் அரசு பாதுகாக்கப்பட்ட மரங்கள் வருது. இந்த மரங்களை நீங்கள் நடலாம், மரத்தை வெட்ட முடியாது. உங்களுடைய செம்மண் தோட்டத்தில் நல்ல மேட்டுக்கான காணியாக மண் இருந்ததுன்னா இந்த மரங்களை நீங்கள் நடணும். சரியா? வாழ்த்துக்கள், நன்றி.